ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் நாம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக கதைகள் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை என்னன்னா, திரு சாவி அவர்கள் எழுதின மௌன பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு குடும்ப நகைச்சுவை சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? சாவி அவர்கள் எழுதின சிறுகதைகள் எல்லாம் ஒரு சிறுகதை தொகுப்பா வந்திருக்கு. அதுல இந்த மௌன பிள்ளையாருங்க அப்படிங்கிற கதையும் இடம்பெற்றிருக்கு. அந்த புத்தகத்தோட பேரு மௌன பிள்ளையார் தான். ஸோ மௌன பிள்ளையார் சிறுகதை ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு சிறுகதை. அப்பாசாமி வெகு காலமாக காட்டிலேயே வசித்து வந்தான். பிரம்மாண்டமான அந்த வனத்தில் கரடு முரடான வண்டிப்பாதை ஒன்று வளைந்து வளைந்து சென்று கொண்டிருந்தது. பாதைக்கு இருபுறங்களிலும் அடர்ந்து வளர்ந்த காட்டு மல்லிகை செடிகளும் பலவிதமான முட்செடிகளும் இருந்தன. அப்பாசாமியை விட வயது சென்ற விருட்சங்கள் எல்லாம் கூட அந்த காட்டில் இருந்தன. ஆகையால் அந்த காட்டில் சமைத்து சாப்பிடுவதற்கு விறகு பஞ்சமே கிடையாது. ஆனால் சாப்பிடுவதற்குத்தான் ஒன்றுமில்லை. என்றாலும் அப்புசாமி ஒரு சந்தோஷ பேர்வழி. நாளைக்கு என்ன செய்வது என்ற கவலையே அவனுக்கு கிடையாது. அவன் அந்த பாதைக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய அரச மரத்துக்கு அடியில் குடிசை போட்டு வசித்து வந்தான். அந்த அரச மரம் அவன் பார்த்து வளர்ந்த மரம். ஆகையால் அவனுக்கு அதன் மேல் அத்தியந்த விசுவாசம் உண்டு. அந்த மரமும் அவனிடத்தில் ஓயாமல் ரா பகலாக சலசலவென்று பேசிக்கொண்டே இருக்கும். அவனுடைய குழந்தை பானுமதிக்கு பேசவே தெரியாது. குழந்தை பானுவிடம் அவன் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தான். தாயற்ற அந்த குழந்தையை பார்த்த போதெல்லாம் அவனுடைய குழி விழுந்த கண்களில் ஜலம் ததும்பும். குடிசைக்கு பின்புறத்தில் அப்புசாமிக்கு சொந்தமாக ஒரு வாழைத்தோட்டம் இருந்தது. வயிற்றுக்கு ஒன்றுமே கிட்டாத நாட்களில் அந்த தோட்டத்திலிருந்துதான் பழுத்த பழங்களாக கொண்டு வந்து பானுவுக்கு கொடுத்து தானும் உண்பான். பானு வெள்ளாட்டு பாலையும் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு வளர்ந்து வந்தாள். ஒரு நாள் அவன் தன் குழந்தை பானுவை தூக்கி தன் தோளில் வைத்துக் கொண்டு 6 மைலுக்கு அப்பால் உள்ள ஒரு நகரத்துக்கு போய் காட்டு மூலிகைகளை விற்றுவிட்டு வந்து கொண்டிருந்தான். அப்போது நல்ல இருட்டு. மூன்றாம் பிறை தினம். அஸ்தமித்து ஒரு ஜாமத்துக்கு மேலாகிவிட்டதால் வானத்தில் அரிவாளை போல் இருந்த சந்திரனும் மறைந்து போயிருந்தான். நட்சத்திரங்களின் வெளிச்சம் அப்புசாமிக்கு சிறிதும் பிரயோஜனமற்றதாக இருந்தது. அப்போது ஏதோ ஒரு திசையில் குழந்தை அழும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு போனான். தீக்குச்சியை கொளுத்தி அழுகை எழுந்த பக்கம் நோக்கினான். அழகான ஆண் குழந்தை ஒன்று அங்கே படுத்துக் கொண்டிருந்தது. 1.5 வயதிருக்கும் அந்த குழந்தைக்கு. யாரோ திருடர்கள் கொண்டு வந்து நகைகளை கழற்றிக் கொண்டு அதை அங்கே விட்டு போயிருக்க வேண்டும் என்று அப்பாசாமி யூகித்து அறிந்தான்.
அந்த குழந்தையையும் எடுத்து இன்னொரு தோளில் சாத்திக் கொண்டு குடிசைக்கு வந்து சேர்ந்தான் அப்பாசாமி. அந்த பையனுக்கு ராஜு என்று பெயர் வைத்து பானுவும் ராஜுவும் வெகு அந்யோன்யமாய் வளர்ந்து வந்தார்கள். மனித சஞ்சாரமற்ற அந்த காட்டில் அவர்களுக்கு அணில்களும் பறவைகளும் கல்லு பிள்ளையாருமே துணை. அப்பாசாமி அரச மரத்தின் அடியில் வெகு தூரத்திலிருந்து ஒரு கல்லு பிள்ளையாரை கொண்டு வந்து வைத்திருந்தான். அந்த பிள்ளையாரே அவனுடைய குலதெய்வம் ஆயிற்று. பானுவும் ராஜுவும் அந்த கல்லு பிள்ளையாரை சுற்றி சுற்றி விளையாடி மகிழ்ந்தார்கள். அந்த விளையாட்டைக் கண்டு அப்பாசாமி சந்தோஷப்பட்டான். பானுவுக்கு 9 வயதாயிற்று. மாநிறமாக இருந்தாலும் சுருட்டை மயிர், பால்வடியும் முகம், முல்லை சிரிப்பு, பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாக இருந்தாள். ராஜுவும் நல்ல அழகுடன் விளங்கினான். அப்பாசாமிக்கு இப்போது காட்டு மூலிகைகள் மூலம் செலவுக்கு போதிய வருமானம் கிடைத்து வந்தது. ராஜு வந்த வேளையின் அதிர்ஷ்டம் என்றே அவன் எண்ணி ஆனந்தப்பட்டான். தான் கண்ணை மூடுவதற்குள் ராஜுவுக்கும் பானுவுக்கும் பிள்ளையார் முன்னிலையில் கல்யாணத்தை செய்துவிட அப்பாசாமி விரும்பினான். ஆனால் பிள்ளையாருடைய விருப்பம் அப்போது வேறு விதமாக இருந்தது. தினங்களுக்கெல்லாம் அந்த பாதை வழியாக ஒரு இரட்டை மாட்டு வண்டி வந்தது. அதில் ஒரு தன்வந்தரும் அவர் மனைவியும் பக்கத்து நகரத்துக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். அப்பாசாமியின் குடிசையை நெருங்கிய சமயம் மிகவும் இருட்டி விட்டதால் திருட்டு கூட்டத்துக்கு பயந்து அவர்கள் வண்டிக்காரனை அங்கேயே வண்டியை நிறுத்தச் சொல்லி இரவு அங்கு தங்கி மறுநாள் காலையில் போக தீர்மானித்தனர். ராத்திரி பூராவும் அவர்கள் அப்பாசாமியின் கதையை சொல்லி சொல்லி கேட்டார்கள். அவனுடைய கதையை கேட்க கேட்க அவர்களுக்கு ஆச்சரியமும் பரிதாபமும் மாறி மாறி ஏற்பட்டன. அப்பாசாமி தன் கதையை விஸ்தாரமாக கூறி முடித்துவிட்டு, பாவம் இந்த பிள்ளை என்னிடம் வந்து மிகவும் கஷ்டப்படுகிறான் என்று கூறினான். அவன் இங்கே என்ன சுகத்தை காண முடியும்? இவனை நீங்கள் அழைத்து போய் வளர்த்தால் உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு என்று மேலும் கூறி மன்றாடி கேட்டுக்கொண்டான். அவன் அழுததைக் கண்ட ராஜுவும் பானுவும் ஆளுக்கு ஒரு பக்கமாக அவனை கட்டி கொண்டார்கள். அப்பாசாமி அவர்கள் இருவரையும் மார்போடு அணைத்துக் கொண்டான். வந்தவர்கள் அவன் குழந்தைகளின் பேரில் வைத்திருந்த வாத்சல்யத்தை கண்டு மனமிறங்கி, நீங்கள் மூவருமே எங்கள் வீட்டுக்கு வந்து விடுங்களேன், நாங்கள் காப்பாற்றுகிறோம் உங்களை. எங்கள் வீட்டு தோட்ட வேலையை நீ கவனித்துக்கொள், கவலையற்று நீங்கள் அங்கே இருக்கலாம் என்று கூறினார்கள். ஆனால் அப்பாசாமி பலமாக தலையை ஆட்டி, இல்லை இல்லை, முடியாது, நான் இந்த காட்டை விட்டு வரவே முடியாது. நான் இந்த காட்டிலேயே வளர்ந்தவன். இந்த அரச மரத்தையும் கல்லு பிள்ளையாரையும் விட்டுவிட்டா என்னை வரச் சொல்கிறீர்கள்? என்னால் இவைகளை விட்டு ஒரு கணமும் பிரிந்திருக்க முடியாது என்று கண்டிப்பாக கூறினான். வந்தவர்கள் எவ்வளவோ கேட்டுக்கொண்டும் அப்பாசாமி ஒரே பிடிவாதமாக பானுவையும் அனுப்ப முடியாது என்று கூறிவிட்டு, ராஜு, ராஜு, நீ போறியா அவங்க கூட என்று நா தழுதழுத்த குரலில் கேட்டான். ராஜு சிறு பையனல்லவா, ஒன்றும் புரியாமல் அரை மனதுடன் தலையை ஆட்டினான். பொழுது விடிந்ததும் வந்தவர்கள் ராஜுவை அழைத்து கொண்டு புறப்பட்டு சென்றார்கள். பானுமதி ராஜுவை பிரிந்த துக்கத்தால் ஓவென்று அழுதாள், கதறினாள். அவள் ராஜுவிடம் வைத்திருந்த அன்பை கண்டு அப்பாசாமி அதிசயித்து அவளுக்கு ஆறுதல் கூறினான். பானுமதி இரவில் தூங்கும் போதெல்லாம் ராஜு ராஜு என்று பிதற்றினாள். இவ்வளவையும் பார்த்து கொண்டு அந்த அரச மரத்து பிள்ளையார் மட்டும் மௌனமாகவே இருந்தார். பல வருஷங்களுக்கு பின்னர் அந்த காட்டு வழியாக வண்டிகளின் நடமாட்டம் சிறிது அதிகமாயிற்று. பொழுது போன பிறகு வரும் வண்டிகள் மட்டும் அப்பாசாமியின் குடிசை அண்டை தங்குவது வழக்கமாயிற்று. அப்படி தங்குகிறவர்களுக்கெல்லாம் பானு வேண்டிய உதவிகளை செய்தாள். அடுப்பு பற்ற வைத்து கொடுப்பாள், ஜலம் பிடித்து தருவாள், தேவையானவர்களுக்கு சமைத்து போடுவாள். பானுமதிக்கு வயது வந்தவுடன் அப்பாசாமிக்கு பாதி வேலைகள் குறைந்தன. முக்கியமாக சமைத்து சாப்பிட வேண்டிய சிரமம் நீங்கியது. பானுமதி இப்போது முன்னை விட மிகவும் அழகுடன் விளங்கினாள். நகை நட்டு இல்லாமல் இருந்ததே அவளுக்கு ஒரு அழகாக இருந்தது. சில தினங்களுக்கெல்லாம் அந்த வழியாக தினசரி ஒரு பெரிய மோட்டார் லாரி வர ஆரம்பித்தது. சரியாக இரவு 7:30 மணிக்கெல்லாம் அந்த லாரி கிராவல் கற்களை சுமந்து கொண்டு கிடுகிடுவென்று சத்தத்துடன் அந்த பக்கம் வரும். குடிசைக்கு சமீபம் வந்ததும் ஒரு பெரிய இரைச்சல் போட்டுக்கொண்டு நிற்கும். அதன் டிரைவர் இரவெல்லாம் அப்பாசாமியின் குடிசையில் தங்கி விடிந்ததும் கிளம்பி போய் விடுவான். இப்படி லாரி ஒரு மாத காலம் தவறாமல் வந்து கொண்டே இருந்தது. டிரைவரும் அப்பாசாமியும் நெருங்கிய நண்பர்களாயினர். அப்பாசாமி அவனை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து விவரம் தெரிந்து கொண்டான். பக்கத்து நகரத்தில் ரோட்டு வேலை நடப்பதாகவும் அதற்கு வெகு தூரத்தில் இருந்து கற்கள் போவதாகவும் இன்னும் 4 மாத வேலை இருக்கிறது என்றும் டிரைவர் சொன்னான். அந்த டிரைவர் பரம சாதுவாக இருந்தான். அப்பாசாமியிடமும் பானுமதியிடமும் சர்வ சகஜமாக பழகி தமாசாக பேசிக் கொண்டிருந்தான். அப்பாசாமிக்கு வேண்டிய சாமான்களை அவனே நகரத்தில் இருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுப்பான். இதனால் அப்பாசாமிக்கு நகரத்துக்கு நடந்து போய் வர வேண்டிய வேலையும் குறைந்தது. ஒரு நாள் டிரைவர் பானுமதியை பற்றி அப்பாசாமியிடம் விசாரித்தான். அதற்கு அப்பாசாமி, இவள் என் மகள், குழந்தையாய் இருந்தபோதே இவளை விட்டு இறந்து போனாள் என் மனைவி. அது முதல் இவளை நான் தான் காப்பாற்றி வருகிறேன். அத்துடன் போயிற்றா, இன்னொரு குழந்தையையும் பகவான் என்னிடம் ஒப்படைத்தார். அந்த குழந்தை ராஜா வீட்டு குழந்தையாக இருக்க வேண்டும். பாவம், போதாத காலம் என்னிடம் வந்து தவித்தது. கடைசியில் அதை ஒரு புண்ணியவான் வந்து அழைத்து கொண்டு போனார். அதற்கு பிறகு அவனை பற்றி ஒரு தகவலும் தெரியவில்லை அப்பா. அந்த குழந்தை என்னிடம் 10 வருஷ காலம் வளர்ந்தது. பானுவும் அவனும் இந்த கள்ளு பிள்ளையாரை சுற்றி சுற்றி விளையாடுவார்கள். நான் சந்தோஷமாக அதை பார்த்து கொண்டிருப்பேன்.
அவன் பெயர் ராஜு. பானுவும் ராஜுவும் ரொம்ப சிநேகிதமாக இருந்தார்கள். இப்போது ராஜுவை பிரிந்து வெகு காலமாகிவிட்டது. பானு இப்பவும் சதா அவன் ஞாபகமாக இருக்கிறாள். எனக்கு அந்த கள்ளு பிள்ளையாரை பார்க்கும் போதெல்லாம் அவனுடைய ஞாபகம் வந்துவிடும் என்று கூறினான். அப்படியா? அந்த குழந்தை உங்களிடம் எப்படி வந்தான் என்று ஆச்சரியத்தோடு கேட்டான் அந்த டிரைவர். அப்பாசாமி அந்த குழந்தை வந்த கதையை சொல்லி பெருமூச்சு விட்டான். பானுமதி அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவள் முகம் கவலையால் வாடியிருந்தது. இதையெல்லாம் கேட்ட பிறகு டிரைவர் அப்பாசாமியையும் பானுவையும் ஆறுதல் சொல்லி தேற்றினான். ஆண்டவனுடைய அருளால் நீங்கள் எப்படியும் ராஜுவை காண்பீர்கள் என்று கூறினான். அதன் பிறகு அவனுக்கு என்னவோ தன்னுடைய கதையையும் அவர்களிடம் சொல்ல வேண்டும் போல இருந்தது. எனவே தன் கதையை ஒன்று கூட விடாமல் உள்ளது உள்ளபடியே சொன்னான். முப்பேட்டை முதலியார் தான் என்னை வளர்த்தவர். அவருக்கு ஒரு மனைவி இருந்தாள். தங்கமான பெண். 5-6 வருஷங்களுக்கு முன் அவள் இறந்து விட்டாள். முதலியார் ஒரு மணிலா கொட்டை வியாபாரி. வியாபாரம் நடந்தபோது நான் லாரியில் சரக்கு ஏற்றி கொண்டு வருவேன். அந்த வியாபாரம் நடந்து கொண்டிருந்த சமயம்தான் முதலியார் ஒரு மோட்டார் லாரி வாங்கி என்னை அதற்கு டிரைவர் ஆக்கினார். வியாபாரத்தில் 3 வருஷங்களுக்கு முன்பு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் கம்பெனியை மூடும்படி ஆயிற்று. அவரிடம் மிகுந்திருந்த இந்த லாரியை என்னிடம் கொடுத்து, உன்னை நான் வளர்த்ததற்கு ஆஸ்தியாக கொடுப்பது இது மட்டும்தானப்பா என்று கூறினார். அப்போதுதான் நான் அவருடைய வளர்ப்பு குழந்தை என்றே தெரிந்து கொண்டேன். முதலியார் இறந்ததும் நான் லாரியை எடுத்துக்கொண்டு கடப்பை ஜில்லாவுக்கு போய்விட்டேன். அங்கே லாரிக்கு நல்ல வேலை கிடைத்தது. அதை கொண்டு நான் பிழைத்து வந்தேன். இப்போது கடப்பைக்கல் வியாபாரம் நலிந்து போனதால் இந்த பக்கம் வந்தேன் என்றான் அவன். அதை கேட்ட அப்பாசாமி ஆச்சரியம் அடைந்து, டிரைவர் டிரைவர் உன்னுடைய பெயர் என்ன என்று விசாரித்தான். என்னை சாமிநாதன் என்று வெளியில் கூப்பிடுவார்கள். ஆனால் அந்த முதலியார் மட்டும் ரொம்ப பாசமாக ராஜு ராஜு என்றுதான் அழைத்து வந்தார் என்றான் டிரைவர். உடனே அப்பாசாமி அவனை அப்படியே கட்டி கொண்டான். ராஜு, நான் வளர்த்த ராஜுதான் நீ என்று அப்பாசாமி சந்தோஷ மிகுதியால் சொன்னபோது அவன் நாக்கு உளறியது. பானுமதிக்கு ஒன்றுமே தோன்றவில்லை, புரியவும் இல்லை. ராஜுவா என்று அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிட்டாள் பானுமதி. சில தினங்களுக்கெல்லாம் ராஜுவுக்கும் பானுமதிக்கும் அரச மரத்தடியில் பிள்ளையார் முன்னிலையில் கல்யாணம் நடந்தது. அப்பாசாமியின் குதூகலத்தை கட்டி பிடிக்க முடியவில்லை. அரச மரத்தின் அருகில் இப்போது ஒரு வேப்ப மரம் வளர்ந்து அதை சுற்றி கொண்டிருக்கிறது.
அந்த பிள்ளையாரின் அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் கல்யாணம் செய்துவிட்டு பானுமதிக்கும் விவாகம் செய்து வைத்துவிட்டு தான் மட்டும் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்து வருகிறார். இப்போதெல்லாம் அரச மரத்தின் சலசலப்பு சத்தத்துடன் பானுமதி ராஜு தம்பதிகள் சிரிப்பின் ஒலியும் அதில் கலந்து கொள்கிறது. ஆனால் பிள்ளையார் மட்டும் எப்போதும் போல மௌனமாகவே தான் இருக்கிறார். சாவி அவர்கள் எழுதிய மௌன பிள்ளையார் சிறுகதை முற்றும். இந்த கதை 1960ல வெளிவந்த கதை.